கோவை விமான நிலையத்தில் தவெக தலைவர் விஜய் வந்தடைந்திருக்கிறார். விஜயை பார்த்ததும் தவெக தொண்டர்கள் கட்டுக்கடங்காமல் ஆர்ப்பரித்து முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். தவெக பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக தவெக தலைவர் விஜய் தற்பொழுது கோவை விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். சுதன், வணக்கம். தற்பொழுது கோவையில் நடைபெற உள்ள தவெக பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தவெக தலைவர் விஜய் தற்பொழுது கோவை விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார். அங்குள்ள நிலவரம் என்ன, முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாடு கோவையில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அக்கட்சியின் தலைவர் விஜய் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு தற்போது கோவை விமான நிலையம் வந்தடைந்துள்ளார். இதையடுத்து கோவை விமான நிலையத்தில் காலை முதலே காத்திருந்த அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் விஜய்க்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அந்த காட்சிகளையே தற்போது நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் இங்கு அவருக்கு வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த வரவேற்பை பொறுத்தவரை விமான நிலைய வளாகத்திற்குள் 50 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் விஜயை வரவேற்பதற்காகவும் அவரை நேரில் காணக்கூடிய ஆவலோடு ஏராளமான அக்கட்சி தொண்டர்கள் மற்றும் அவருடைய ரசிகர்கள் இந்த பகுதியில் குவிந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியில் போக்குவரத்தும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது. காலை முதலே இங்கு கூடி வரக்கூடிய அவருடைய ரசிகர்கள் மற்றும் அக்கட்சி தொண்டர்களை இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போலீசார் கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தி வருகிறார்கள். இருந்த போதிலும் அவர்கள் இங்கிருந்து கலைந்து செல்லாமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்த காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தற்போது இங்கு வந்து இறங்கியிருக்கக்கூடிய விஜய்க்கு மிகுந்த ஆரவாரத்தோடு கூச்சலிட்டு தற்போது இங்கு காத்திருந்த ரசிகர்கள் மற்றும் தவெக தொண்டர்கள் விஜய்க்கு உற்சாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்மால் நேரில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கோவையில் நடைபெறக்கூடிய இந்த 2 நாள் மாநாட்டில் விஜய் கலந்து கொண்டு எந்த கருத்துக்களை அவர் தெரிவிக்க இருக்கிறார், அது மட்டுமில்லாமல் அரசியல் விமர்சனங்கள் எந்த மாதிரி இருக்க போகிறது என தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் தற்போது அவர் கோவை விமான நிலையத்திற்கு வந்தடைந்திருக்கிறார். இன்று மாலை நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டு திடலில் அவர் கலந்து கொண்டு பேச இருக்கிறார். இதற்கிடையே அவரை பார்ப்பதற்காக இந்த பகுதியில் குவிந்திருக்கக்கூடிய ஏராளமான தொண்டர்கள் அவருக்கு தாரை தப்பட்டை முழங்க உற்சாக வரவேற்பு அளித்து அவரை ஆரவாரத்தோடு அவரை வரவேற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. விமான நிலையத்திலிருந்து அவிநாசி சாலை செல்லக்கூடிய இந்த பிரதான சாலையில் தவெக தொண்டர்கள் அக்கட்சி கொடியை கையில் ஏந்தியவாறு தற்போது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அதே போல அவருடைய ரசிகர்களும் கூட ஏராளமானோர் இங்கு குவிந்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏராளமான பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் அவரை காண்பதற்காக இங்கு குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக விஜயை பொறுத்தவரை 12 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தற்போது கோவை மாநகருக்கு வருகை தந்திருக்கிறார். இதன் காரணமாக கோவை மாநகர மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு அவரை காண்பதற்காக இங்கு குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதைத் தொடர்ந்து இன்று மாலை நடைபெறக்கூடிய மாநாட்டை பொறுத்தவரையிலும் கூட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அடையாள அட்டை வழங்கப்பட்ட நபர்கள் மட்டுமே இந்த மாநாட்டில் அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய ரசிகர்களும் இதர பிரிவு நிர்வாகிகளும் இங்கு கூட வேண்டாம் என ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் நடைபெற்ற கூட்டங்கள் மற்றும் மாநாட்டில் ஏற்பட்ட அசம்பாவிதங்கள் நிகழ்வுகள் ஏதும் இந்த மாநாட்டில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மத்திய அரசு தரப்பில் விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று முதல் அது நடைமுறைக்கு வரப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒய்பிரிவு பாதுகாப்புடன் இந்த மாநாட்டில் விஜய் பங்கேற்க இருக்கிறார். இதைத் தொடர்ந்து இங்கு அந்த பொதுமக்களுடைய அந்த உற்சாக வரவேற்பை ஏற்றுக்கொண்டு இங்கிருந்து சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய விஜய் அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியில் தங்க இருக்கிறார். அவர் தங்கக்கூடிய ஹோட்டலை சுற்றிலும் போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். முக்கிய நிர்வாகிகளை தவிர இதர ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் அவர் தங்கியிருக்கக்கூடிய ஹோட்டல் பகுதிக்கு வரக்கூடாது என ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த மாநாட்டு திடலுக்கும் கூட இன்று மாலை 3 மணி அளவில் மாநாடு துவங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் பிற்பகலுக்கு மேலாக மட்டுமே அவங்க நிர்வாகிகள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், அதே போல பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு அவர்கள் அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்து வரக்கூடாது, அதே போல அனுமதி பெற்ற நபர்கள் மட்டுமே உள்ளே வர வேண்டும் என அவர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது முழுமையாக கடைபிடித்து இந்த மாநாட்டிற்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் அக்கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து இந்த கூட்டம் இன்று மாலை சரியாக 3 மணி அளவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தவெக துவங்கிய நாள் முதலே கட்சியில் உறுப்பினர்கள் சேர்க்கை அதி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் விக்கிரவாண்டியில் அக்கட்சியினுடைய முதல் மாநாடு நடைபெற்றது. கொள்கை விளக்க மாநாடாக நடைபெற்ற அந்த மாநாடு அவருடைய விமர்சனங்கள் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்திலும் கூட அக்கட்சி தலைவர் விஜய் பேசும்போது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசையும் மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுக அரசையும் கடுமையாக அவர் சாடி விமர்சித்திருந்தார். அதிலும் குறிப்பாக பிரதமர் மோடி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் ஆகியோரின் பெயரை நேரடியாக குறிப்பிட்டு அவர் தன்னுடைய விமர்சனத்தை வைத்திருந்தது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்றே கூறலாம். தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் தற்போது எதிர்வரக்கூடிய தேர்தலை எதிர்கொள்வதற்காக தீவிரமாக தயாராகி வரக்கூடிய நிலையில் தங்கள் தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து நிச்சயம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்கிற ஒரு உற்சாகத்தோடு விஜய் தலைமையிலான இந்த கட்சியினர் தற்போது தீவிரமாக செயல்பட்ட வண்ணம் இருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது ஒரு பக்கம் உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் அரசியல் வெற்றிக்கு அந்த வாக்குச்சாவடியில் பணியாற்றக்கூடிய நபர்கள் முக்கியமாக தேவை என்பதை கருத்தில் கொண்டு இந்த முதல் மாநாடு என்பது தற்போது கோவையில் நடைபெறுகிறது. கடந்த மாதம் அவர் விஜய் பேசும்போது விரைவில் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறும் என அவர் அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் 5 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இந்த கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் முதல் கூட்டமாக கொங்கு மண்டலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலும் கோவையில் இந்த கூட்டம் நடத்துவதற்கான முடிவு செய்யப்பட்டு கடந்த ஒரு வாரமாக இதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதிலும் குறிப்பாக கடந்த 4 நாட்களாக அக்கட்சியின் பொதுச் செயலாளரே இங்கு முகாமிட்டிருந்து இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து தற்போது இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அக்கட்சி தலைவர் விஜய் சென்னையிலிருந்து கோவை வந்தடைந்ததை தொடர்ந்து கோவை விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருப்பதையும் இங்கு குவிந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் மற்றும் அக்கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுதன். கோவை விமான நிலையத்தில் தற்பொழுது தவெக தலைவர் விஜய் தவெக பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பை அளித்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தவெக கட்சி சார்பாக பல்வேறு முன்னேற்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த சூழ்நிலையில் தற்போது கோவையில் தவெக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற இருக்கிறது. இதில் தவெக தலைவர் விஜயும் கலந்து கொள்ள தற்பொழுது கோவை விமான நிலையம் வந்தடைக்கிறார். என்னென்ன முடிவுகள் இந்த மாநாட்டில் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? முழு விவரங்கள்.
சலோமி, கோவையை தேர்ந்தெடுத்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்காக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய பிறகு அரசியல் கட்சி தலைவராக முதல் முறையாக கோவையை வந்தடைந்திருக்கிறார் நடிகர் விஜய். அவரை சுற்றிலும் ஏராளமான ரசிகர்கள் மற்றும் அவரது கட்சி நிர்வாகிகள் கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. உற்சாக மிகுதியால் பூத்தூவி இருபுறமும் நின்று அவரை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கொங்கு மண்டலத்தை முதல் முறையாக விஜய் அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்குமே திமுக, அதிமுக, பாஜக ஆகிய மூன்று கட்சிகளுமே பலமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. தன்னுடைய முதல் பூத் கமிட்டியை அவர் அங்கு அமைத்திருப்பது என்பது, அந்த கூட்டத்தை அங்கு கூட்டியிருப்பது என்பது தனக்கு கோவையிலும் செல்வாக்கு இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்கான ஒரு கூட்டமாகவே இது பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்குமே மிக அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலமும் மிக அருகில் இருக்கிறது. அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி என்பதால் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்குமே விஜய்க்கு ஏராளமான ரசிகர்கள், நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியை தான் நாம் தற்பொழுது காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த முயற்சி என்பது, இந்த மூ என்பது திமுக மற்றும் அதிமுக பாஜகவிற்கு ஒரு பேரடியாக இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவ்வளவு கூட்டத்தை ஒரு தனிப்பெரும் கட்சியால் ஆட்சியில் இல்லாமல் தற்பொழுதுதான் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பூத் கமிட்டிகளை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அனைத்து கட்சிகளுமே தயாராக வருகிறார்கள். அதில் ஒரு பகுதியாகத்தான் தமிழக வெற்றி கழகம் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். வாக்குச்சாவடி முகவர்களுக்கான அந்த கருத்தரங்கை நடத்த இருக்கிறார்கள். அதன்படி பார்க்கும் பொழுது கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் ஆகிய 7 மாவட்டங்களை சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கான அந்த கருத்தரங்கம் என்பது கோவை அருகே இருக்கக்கூடிய குரும்பம்பாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் இன்றும் நாளையும் நடைபெற இருக்கிறது. இதற்காக தனி விமானத்தின் மூலமாக சென்னையிலிருந்து புறப்பட்டு கோவை விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். அவருக்கு உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் சரியாக மதியம் 3 மணி அளவில் அவர் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கருத்தரங்கை பொறுத்த வரைக்குமே 2026 தேர்தலை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம், என்ன மாதிரியான வியூகங்கள் அமைக்கப்பட இருக்கிறது, பூத் கமிட்டி முகவர்கள் என்பவர்கள் முக்கியமாக ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்குமே பூத் கமிட்டி முகவர்கள் என்பது முக்கியமாக அவர்களுடைய பங்கு என்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை விஜய் வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அக்கட்சியை சேர்ந்த பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புசி ஆனந்தாக இருக்கட்டும் அல்லது மேலாண்மை பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய ஆனந்த் உள்ளிட்டோர்களும் அங்கு முகாமிட்டு அவர்கள் அங்கேயே தங்கியிருந்து இந்த கருத்தரங்கு வாக்குச்சாவடி மையங்கள் எல்லாவற்றையுமே சரி செய்யக்கூடிய அந்த காட்சிகளை நாம் கடந்த சில நாட்களாகவே பார்த்து வருகிறோம். இதன் காரணமாக இந்த 2 நாட்கள் நடைபெற இருக்கக்கூடிய கருத்தரங்கில் 16,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தமிழக வெற்றி கழகத்தினர் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்திருந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மதியம் 3 மணி அளவில் விஜய் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் பல்வேறு கருத்துக்களை அவர்களுக்கு தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோவையில் இன்று தவெக கட்சியின் பூத் கமிட்டி மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி தற்பொழுது தவெக தலைவர் விஜய் கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். அவருக்கு தற்பொழுது தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வரும் அந்த காணொலி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். திறந்தவெளி வாகனத்தில் தவெக தலைவர் விஜய் விமான நிலையத்திலிருந்து பயணம் மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பை தொண்டர்களும் நிர்வாகிகளும் அளித்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக மீண்டும் இணைப்பில் செய்தியாளர் சுதன் இணைகிறார். சுதன், வணக்கம். தற்பொழுது தவெக தலைவர் விஜய்க்கு கோவையில் தற்பொழுது தொண்டர்கள் உற்சாக வரவேற்பை அளித்து வருகின்றனர். முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. தமிழ் சினி உலகத்தில் தனக்கென ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே கொண்டிருந்த விஜய் அண்மையில் தமிழக வெற்றி கழகம் எனக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கிய நாள் முதலே தீவிரமாக உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அக்கட்சி தலைவர்கள் விஜய் அடுத்தடுத்து மாநாடுகளை நிகழ்த்தி அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே உற்சாகம் மற்றும் உத்வேகத்தை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு கருத்துக்களையும் அரசியல் சார்ந்த விமர்சனங்களையும் அவர் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் அவர் விரைவில் தமிழகத்தில் தவெகவின் பூத் கமிட்டி கூட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் 5 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இந்த பூத் கமிட்டி கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தது. அதிலும் முதற்கட்டமாக கொங்கு மண்டலம் தேர்வு செய்யப்பட்டு கோவையில் இந்த மாநாடு நடத்துவதற்கான பணிகள் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வந்தது. இதைத் தொடர்ந்து இன்று நாளை 2 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக அக்கட்சி தலைவர் விஜய் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் கோவை விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். அதைத் தொடர்ந்து கோவை விமான நிலைய வளாகத்தில் இன்று காலை முதலே காத்திருந்த அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், அதே போல விஜயின் அதி தீவிர ரசிகர்கள் ஏராளமானோர் இந்த பகுதியில் குவிந்திருந்தனர். அதைத் தொடர்ந்து விமான நிலையத்திற்கு வந்து இறங்கிய விஜய்க்கு இங்கே கூடியிருந்த ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்த கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல இங்கு கூடியிருந்த ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி விஜயின் மீது மலர் தூவி அவருக்கு ஒரு உற்சாக வரவேற்பை ஏற்படுத்தினர். அதே போல விமான நிலைய வளாகத்தின் நுழைவு வாயில் பகுதியில் தாரை தப்பட்டைகள் முழங்க அக்கட்சியின் கொடிகள் சாலையின் இருபுறமும் அமைக்கப்பட்டு, அதே போல இங்கு கூடியிருந்த தொண்டர்கள் அந்த தவெக கொடியை கையில் ஏந்தி பிடித்தவாறு ஒரு மிகுந்த ஆரவாரத்தோடு விஜயை வரவேற்ற வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக 12 ஆண்டுகளுக்கு பிறகு விஜய் இங்கு கோவை மாநகர பகுதியில் கால் வைத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவருக்கு வரவேற்பு அளிப்பதற்காக அக்கட்சி தொண்டர்கள் ஒரு புறம் அங்கு கூடியிருந்த சூழ்நிலையில், மற்றொரு புறம் அவருடைய தீவிர ரசிகர்களும் இந்த பகுதியில் ஏராளமானோர் தங்களுடைய குடும்பத்தினரோடும் கை குழந்தையினரோடும் இங்கு கூடியிருந்து அவரை வரவேற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இங்கு கோவை விமான நிலையத்திற்கு வந்தடைந்த விஜய் திறந்த வெளி பிரச்சார வேனில் அவர் ஏறி நின்று இங்கிருந்து ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களை பார்த்து கை அசைத்தவாறு அவர் ஒரு இன்முகத்தோடு இந்த சாலையை கடந்து செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே வேளையில் அவரை பார்த்த உற்சாகத்தில் இங்கு கூடியிருந்த ரசிகர்களும் தொண்டர்களும் ஒரு மிகுந்த ஆரவாரத்தோடு அவருக்கு தளபதி, விஜயண்ணா போன்ற கோஷங்களை எழுப்பி அவரை இங்கு கோவை மாநகருக்கு வரவேற்றனர். அதே போல அவர் இங்கிருந்து தங்கியிருக்கக்கூடிய அவிநாசி நட்சத்திர விடுதிக்கு செல்லக்கூடிய பகுதியிலும் ஆங்காங்கே பிரதான பகுதிகளில் ரசிகர்கள் குவிந்து அவரை வரவேற்பதற்காக காத்திருக்கின்றனர். அதே போல மாநகரின் பிரதான சாலைகளில் எங்கும் விஜயை வரவேற்று அவர் எதிர்வரக்கூடிய 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவார் என்பது போன்ற வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டிகளும் ஆங்காங்கே ஒட்டப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து விஜயின் வரவேற்பை அடுத்து கோவை மாநகர பகுதி முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு முறையான விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும், கட்டுப்பாடுகளோடு இந்த கூட்டத்தில் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என அக்கட்சி தலைமை தரப்பில் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த கூட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் அனுமதி இருக்கிறது என நிர்வகிக்கப்பட்டு அவர்களுக்கு ஏற்கனவே அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. அடையாள அட்டை இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை 7 மாவட்டங்கள் இடம்பெற்றிருந்த போதிலும் இன்று சேலம், நாமக்கல், இப்போ ஈரோடு என 3 மாவட்ட நிர்வாகிகள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்கள். மீதம் கோவை, திருப்பூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள் நாளை நடைபெறக்கூடிய மாநாட்டில் பங்கேற்கிறார்கள். இந்த 2 மாநாட்டிலுமேயே அக்கட்சி தலைவர் விஜய் நேரில் கலந்து கொண்டு பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்க இருக்கிறார். குறிப்பாக அவர் மத்தியில் ஆளும் அரசையும் மாநிலத்தில் ஆளும் அரசையும் தொடர்ந்து விமர்சித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் எதிர்வரக்கூடிய தேர்தலில் எந்த மாதிரியான களப்பணி ஆற்ற வேண்டும், எதிர்வரக்கூடிய தேர்தலில் தவெகவினுடைய யூக பணி எந்த மாதிரி இருக்கும், அதற்கு நிர்வாகிகள் எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு நல்கி பணியாற்றிட வேண்டும் என்பது போன்ற அறிவுறுத்தல்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அவர் தொடர்ச்சியாக மத்திய மாநில அரசுகளை விமர்சித்து வந்திருந்த நிலையில் அதிமுகவை எந்த ஒரு இடத்திலும் நேரடியாக அவர் சாடி பேசியது இல்லை. ஆனால் தற்போது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை தொடர்ந்து அதிமுக பாஜக குறித்து அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது இன்று நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான ஒரு விமர்சனங்களும் எழக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவி வரக்கூடிய அந்த ஒரு போர் பதற்றம் குறித்தும் கூட அவர் இந்த உரையில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது தேர்தலுக்கு தவெக தலைமையில்தான் கூட்டணி என அக்கட்சி தலைமை ஏற்கனவே தொடர்ந்து திட்டவட்டமாக தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இந்த கூட்டணி தொடர்பாக ஏதேனும் சூசகமாக அவர் கருத்துக்கள் இருக்கக்கூடும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது நிலவி வருகிறது. கொங்கு மண்டலத்தில் அவர் தற்போது முதலில் காலடி வைத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பையுமே ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் ஏற்கனவே ஸ்ட்ராங்கா கால் ஊன்றி இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக போன்ற கட்சிகள் இந்த பகுதியில் அதிக செல்வாக்கு பெற்றிருக்கிறது. தற்போது விஜயுடைய குறியும் கொங்கு மண்டலத்தில் இருப்பதன் காரணமாக ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் கால் பதித்திருக்கக்கூடிய பிரதான கட்சிகளுடைய செல்வாக்கை உடைத்து எறியுமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பும் கட்சி வட்டாரத்தில் இருந்து வருகிறது. இருந்த போதிலும் கூட தற்போது அவருடைய வருகைக்கு உற்சாக வரவேற்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் விஜய் சென்ற சாலையில் அவருடைய வாகனத்தை பின்னால் துரத்தியபடி அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களில் அதிவேகத்தில் செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல இருசக்கர வாகனங்களில் பலரும் ஹெல்மெட் அணியாமலும் 2 நபர்களுக்கு 3-4 நபர்கள் செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தமிழக அரசியல் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வரும்போது பலர் தொண்டர்கள் என்ன தவறுகளை இழைக்கிறார்களோ அதே தவறை தான் போக்குவரத்து விதிமீறல்களும் தான் இவருடைய கட்சி தலைமையிலும் தற்போது நடைபெற்று வருகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு கட்சி கோட்பாடு கொள்கை என்பது அவர் பெயரளவில் மட்டும் இருக்கக்கூடாது, செயலளவில் இருக்க வேண்டும். அக்கட்சி தலைவரை போல தொண்டர்களும் அவரை சார்ந்து பின்வழியில் செல்லக்கூடிய நபர்களும் ஒரு கட்டுக்காப்போடு இருக்க வேண்டும் என்கிற இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சக வாகன ஓட்டிகள் முணுமுணுத்தபடி செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுதன்.